இசைக்கு வசமாக இதயம் எது அப்படின்னு கேட்பாங்க. பொதுவா இசை அப்படிங்கிறது ஒவ்வொருவரையும் சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு விஷயம். இசை அப்படின்னு வந்தா மட்டும் எல்லாரும் மற்ற எல்லாத்தையுமே மறந்து தனி உலகத்துக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட இசை பல வகைகள்ல இருக்கு. ஒவ்வொருவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான இசை பிடிக்கும். ஆனா எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு இசை, எழுந்திருச்சு நின்னு ஆட வைக்கிற ஒரு இசை, அது என்ன அப்படின்னு கேட்டேன்னா தாரை தப்பட்டை. இந்த தாரை தப்பட்டைய குறிப்பா ஒரு சில இடங்கள்ல மட்டும் வாசிப்பாங்க. கிராம மக்கள் நிறைய இடங்கள்ல வாசிப்பாங்க. பொதுவா எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா சாவு வீட்டுல இதை ரொம்ப அதிகமா வாசிப்பாங்க. எதற்காக இந்த எழவு வீட்டுல தாரை தப்பட்டையை அடிக்கிறாங்க அப்படிங்கறத தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த தாரை தப்பட்டை மங்கள இசையில சேராது. ஏன்னா தாரை தப்பட்டைய பொதுவா எழுச்சி மிகு இசை அப்படின்னு சொல்லுவாங்க. மங்கள இசை அப்படின்னா அதுல இந்த கிட்டார், வயலின், மிருதங்கம் இதெல்லாம் சேரும். இதெல்லாம் நம்மள ரசிக்க வைக்குமே தவிர உணர்ச்சிய பொங்க வைக்காது. ஆனா பறை அதை செய்யும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நாட்டுல மருத்துவத்துக்குன்னு தனியா நிறுவனங்களோ இல்ல வசதிகளோ அவ்வளவா கிடையாது. யாராச்சும் ஒருத்தர் பேச்சு மூச்சு இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கறத தெரிந்துக்கிறதே ரொம்ப கடினமான ஒன்னா இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல அடிப்படையான கல்வி அறிவே இல்லாம இருந்த காலத்துல ஒருத்தர் மூர்ச்சையாகி இருக்கிறாரு, அவரை காப்பாற்றணும் அப்படின்னா வைத்தியரை தவிர மற்ற யாருக்கும் அவர்கிட்ட என்ன பண்ணணும் அப்படிங்கறது தெரியாது. அந்த நேரத்துல இந்த பறை இசை கலைஞர்கள் ஒண்ணு செஞ்சாங்க. இந்த பறை இசை கருவிக்கு மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படிங்கறத சிலர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது பறை ஓசை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஓசைய கேட்கும் போது ஆடாத கால்களும் ஆடும். அட்லீஸ்ட் நம்மளோட உடல் பாகங்கள்ல ஏதாவது ஒரு அங்கமாவது அசையும். அந்த இசை உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நம்மளையும் மறந்து அசைவை ஏற்படுத்துமா, இது ப்ரூவ் பண்ணிருக்காங்க. மாட்டோட தோல் கொண்டு பதப்படுத்தப்பட்டு தயாரிக்கப்படுற இந்த பறை கருவியிலிருந்து வர்ற சத்தத்தை கேட்டு நம்மளுடைய நாடி நரம்புகள் எல்லாமே துள்ளி குதித்து ஒருவித அதிர்வை, அதாவது வைப்ரேஷனை நமக்கு கொடுக்குது. இப்படி மூர்ச்சையாகி கிடக்கிறவங்க அவங்க பக்கத்துல பறை முழங்கப்படும் போது அந்த சத்தத்துக்கு மூர்ச்சையாகி கிடக்கிறவரு ஆடாம அசையாம அவர் உடம்புல ஒரு வைப்ரேஷன் கூட ஏற்படல அப்படின்னா அவர் இறந்துட்டாரு அப்படின்ட்டு முடிவுக்கு வந்திருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். இந்த பழக்கம் தொடர்ந்து இறந்து போனவர்கள் இருந்த இடத்துல அடிக்கடி செஞ்சுட்டே இருந்ததுனால அப்படியே மாற்றம் பெற்று இறந்தவர்களோட வீடுகள்ல Parai Isai வாசிக்கப்படுறது கட்டாயமான சடங்கா மாறிடுச்சு.
அப்பா, பாத்ரூம் ஃப்ரீயா கிடைக்குது. ஏ நான் போறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். 2 நாள் ஆகுது.
எனக்கு அப்புறம் கௌதமி இருக்காளே.
என்னம்மா?
ப்ளீஸ் கௌதமி, நான் குளிச்சு 2 நாள் ஆகுது. 2 நிமிஷத்துல வந்துருவேன். ப்ளீஸ் கௌதமி, வீட்ல ஒரு நாளைக்கு நான் 2 தடவை குளிப்பேன். Please please please.
நான் குளிச்சு 3 நாள் ஆகுது. ரூம்மேட் கிட்ட கேட்டதுக்கு ஒரு ஷாம்பு கொடுக்கறான். 1 hour wait பண்ணி ஹாட் வாட்டர், அதுவும் அரை பக்கெட் தான். எவ்ளோ இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? வெயிட் பண்ணு.
இவ என்னை விட ஒரு நாள் சீனியரா?